அன்பு நேயர்களே வணக்கம். Divine Dive Tamil சேனலின் kumbarasi அன்பர்களே, உங்களை 3 January 2025 இந்த நாளுக்கான பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இது தட்சிண அயன குரோதி வருஷத்தைய மார்கழி 19ஆம் நாளாக இது அமைகிறது. வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். நிச்சயமாக நீங்கள் விநாயகர் வழிபாடை செய்வது பிரச்சனையிலிருந்து கும்பராசிக்காரர்களை மிகப்பெரிய அளவிற்கு வெளியேற்றி சிறப்பை தரும். சசயோகத்திலே சனி பகவான், அதனால் உள்ளத்திலே பேரன்பு, உண்மை, நியதிப்படி சட்டத்தின்படி நடப்பது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் ஒரு சுப செலவு, சுப விரயம் செய்வதற்கான அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிஃப்ட் வாங்கி தருவது போன்ற விஷயம். இல்லை என்றால் ஏதேனும் தேவையற்ற வீண் விரய செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியதும் குருவினுடைய வக்ர பார்வை பெற்றிருப்பதும் தொழில் மற்றும் வியாபார விஷயங்களிலே ஏதேனும் ஒரு எதிர்பாராத ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பை இது தருகிறது. சந்திரமங்கல யோகம் என்பது நிச்சயமாக மெட்டீரியல் சக்சஸ், ஏதேனும் ஒரு வீட்டிற்கு ஒரு பொருள் வாங்குவது, அதன் மூலமாக ஒரு செலவு என்பது இருக்கும். பேச்சிலே நிச்சயமாக இனிமை வேண்டும் அல்லது பேச்சை குறைக்க வேண்டும். எடுத்தெறிந்து பேசுவதாக இருந்தால் மன்னனாக இருந்தாலும் கூட மகிழ்ச்சி தங்காத ஒரு கும்பராசியாக மாறிவிடக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் அனுசரித்து பேச வேண்டும், ஆதரவு தந்து பேச வேண்டும், அன்போடு பேச வேண்டும். அது மட்டுமல்லாமல் 3 கேந்திரங்களிலே உங்களுக்கு சிறப்பு என்னவென்றால், உங்களுடைய ராசியிலிருந்து 3 கேந்திரங்களிலே சுவர். உங்களுடைய ராசியிலே சுக்கிரன், 4இலே குரு, அதோடு மட்டுமல்லாமல் 10இலே புதன். இந்த அற்புதம் என்பது மாலை யோகம் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட அந்த மாலை யோகத்திலே விரும்பிய பொருளை கைப்பெறக்கூடிய அமைப்பை இந்த நாள் தருகிறது. அது மட்டுமல்லாமல் 12ஆம் இடத்திலே சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்திலே இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் நினைத்த விஷயத்திற்கான தன வரவு என்பது எப்படியோ வந்துவிடக்கூடிய அந்த அமைப்பை இது காட்டுகிறது. இந்த நாளில் சில நேரங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது தெரிந்ததுதான் உங்களுக்கு. ராகுகால வேலை என்றால் காலை 10:30 மணி முதல் 12 வரை, யமகண்டம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை. இந்த நாளிலே நல்ல நேரம் என்று பார்க்க வேண்டும் என்றால் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இந்த நாள் ஒரு சுப நாள். அவசியமான தேவையான நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்வதற்கு ஏற்ற நாள். உங்களுடைய போர்க்குணம் போன்ற அமைப்பு ஏதேனும் மனதிலே ஏதேனும் ஒரு கொந்தளிப்பு இருந்தால் அதை வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையாக நீங்கள் யோசிப்பதே வெற்றியை தரும். குறிப்பாக ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளில் அதிகப்படியான வெற்றியும் அந்த வியாபாரத்தினுடைய உச்ச நிலைகளை பார்க்க முடியும். வாழ்க்கை துணையோடு சிறு சிறு முரண்பாடுகளோ அல்லது அவருடைய உடல்நல கோளாறு ஏதேனும் இருந்தால் அதற்கான உடனடி மருத்துவம் தேவை. காதல் இந்த நாளிலே கை கொடுக்காது. ஆகையினாலே காதலை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணையோடு வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளில் வழிபாடு என்றால் மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதன் மூலமாக செல்வ செழிப்பானது இல்லத்திலே தங்கி நிற்கும். பெண்களானாலும் ஆண்களானாலும் கும்பராசி அன்பர்கள் இந்த ஜென்மச்சனி காலத்தில் சிக்கல்களை தவிர்ப்பதற்கு அவ்வப்போது இந்த பரிகாரங்களை செய்வது நன்மை பயக்கும். அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.